Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம். நாங்கள் நேற்றே சொன்னது மாதிரி இன்றைக்கு எங்களோட அரசியல் பழகுன்ற சொன்னீர்களே செய்தீர்களா பகுதியில் வந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், நேற்று வந்து நான் சுமந்திரன் அவர்களை பாராளுமன்ற உறுப்பினர் என்று அடிக்கடி சொன்னது வந்து அது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டாச்சு. அப்போ நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லக்கூடாதுன்றதால இன்றையிலேருந்து நான் அதை திருத்திக் கொள்கிறேன். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை பற்றி தான் அவர்கிட்ட பேட்டியில் வந்த கேள்விகள் சம்பந்தமாக தான் இன்றைக்கு நாங்கள் அவர் சொன்ன பதில்கள் சரியானதா, செய்தாரா, செய்யலையா என்பது தொடர்பான சந்தேகங்களை நாங்கள் இன்றைக்கு கேட்க போகிறோம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இப்போ 50 வயசு ஆகுது இந்த வருஷத்தோட. இப்போ 50 வயசுன்னா நாங்கள் வர எங்களுக்கு இப்போ 30 வயசு 35 வயசுன்னு சொல்லிக்க நாங்கள் வேறு அண்ணாண்டு கூப்பிடுறோம். நேற்று வந்து சுமந்திரன் அவர்களை ஐயாண்டு கூப்பிட்டாங்க. இந்த ஐயாக்கும் அண்ணாக்கும் இடையில ஒரு 10 வருஷ வித்தியாசம் தான் இருக்குது. சரி, ஓகே, 50 வயசு அவர் அடைஞ்சிருக்கிறார். அது எல்லாத்துக்கும் முதல் வந்து அவர் வந்து ஒரு அண்மை காலத்தில் வந்து நோய்வாய்ப்பட்டிருந்தார். அப்ப அந்த அந்த நோய்வாய்ப்பட்ட காலத்தில் அவர் பாராளுமன்றத்திலேருந்தும் விடுபடுத்திருந்தார். எனவே அவருடைய நோய்கள் எல்லாம் குணமாகி வெகு விரைவில் தீவிர அரசியலுக்கு இறங்கணும் என்றதுக்கும் நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அவர் இப்போதைக்கு உடல்நிலை சரியாகி பேட்டிகள் எல்லாம் கொடுத்திருக்கிறார் என்ற தகவல் வீடியோக்களெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கிறோம். எனவே அவர் திருப்ப அதே மாதிரி பழைய எனர்ஜியோட பழைய சக்தியோட இந்த தேர்தலுக்கு வரணும் என்றதும் நாங்கள் எல்லாருக்கும் பொதுவான இறைவன்ட்ட நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். 2020 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் இடம்பெற்ற அரசியல் பழகு நிகழ்ச்சியில் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள்ட்ட நாங்கள் கேட்ட கேள்வி ஒன்றுக்கு அவர் சொன்ன பதிலில் எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதை தான் இப்போ பார்த்துட்டு வருவோம்.
இலங்கையில் நடந்த இன அழிப்பை சர்வதேச நீதிமன்றத்தில் நிரூபிப்பது தற்போது நிலையில் சாத்தியமா, சாத்தியம் இல்லையா? பதில் சொல்லுங்க.
நிச்சயமாக சாத்தியம். இப்போ உதாரணத்துக்கு வந்து இதுக்கு முதல் இப்போ சுமந்திரன் போன்றவர்கள் வந்து நாங்கள் இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு ஐசிசிக்கு கொண்டு போகணும்னு சொன்ன இடத்துல அவர்கள் முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்னென்னா வந்து ஸ்ரீலங்கா வந்து ஒரு ஐசிசி மெம்பர் ஸ்டேட் இல்லை, ரோம் ஸ்டாட்யூட்டை சைன் பண்ண இல்லை, அவை வந்து நாங்கள் ஐசிசி மெம்பர் இல்லை. ஐசிசி மெம்பர் இல்லாத ஒரு நாடு ஐசிசியால் விசாரிக்கிறதாக இருந்தால் பாதுகாப்பு சபைக்கு போய் தான் பாதுகாப்பு சபை ஒரு தீர்மானம் எடுத்து வந்து ஐசிசியை விசாரிக்கணும்னு சொன்னால் மட்டும்தான் விசாரிக்கலாம் என்று கூறி பாதுகாப்பு சபையில் வந்து சைனா போன்ற நாடுகள் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ஸ்ரீலங்காவை காப்பாற்றும். ஆகவே இந்த ஐசிசி என்றது நடைமுறை சாத்தியம் இல்லை என்று தான் சொன்னவன். இப்போ மியன்மார் வந்து இலங்கையே போல தான், மியன்மார் வந்து ஒரு ஐசி மெம்பர் இல்லை, சரி. ஆனால் இன்றைக்கு ஐசிசி வந்து மியன்மாரை வந்து ரோஹிஞ்சா இன மக்களை வந்து படுகொலை செய்து இனப்படுகொலை செய்கிறான்னு சொல்லி அங்கே வந்து ஐசிசி வந்து இன்றைக்கு விசாரணையை ஆரம்பிச்சிருக்கு.
அது எப்படி நடந்தது? மியன்மார் நான் ஐசிசி மெம்பர். மியன்மார் வந்து ரோஹிஞ்சா மக்களை அந்த ஒரு மாநிலத்தில் இருக்கிற ரக்கின் மாநிலத்தில் இருக்கிற ரோஹிஞ்சா மக்களை வந்து அழிக்குது.
ம்.
அந்த மக்கள் திட்டமிட்டு அழிக்கப்படுறபடியால் வந்து அவை திட்டமிட்டு வெளியேற்றப்படுறதாகத்தான் அது அர்த்தம். திட்டமிட்டு அழிக்கிற நேரத்தில் வந்து அந்த மக்கள் அழிகிறதுக்கு பார்த்து கொண்டு இருக்க போகிற இல்லையே, அப்போ அவை வெளியேற வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறார்கள்.
ம்.
அந்த மக்கள் வந்து எல்லையை தாண்டி போய் பங்களாதேஷில் ரெஃப்யூஜிஸ் ஆ போயினோம். பங்களாதேஷ் ஒரு ஐசிசி மெம்பர். அப்போ ரோஹிங்யா மக்கள் வந்து நான் ஐசிசி மியன்மார்லேருந்து ஐசிசி மெம்பர் பங்களாதேஷுக்கு வந்து சேர்ந்த உடனே அதே மக்கள் தான் பாதிக்கப்படுற அதே மக்கள் தான் இங்கால வெறியினம்.
ம்.
இங்கால வந்த உடனே ஐசிசி சொல்லுது, பங்களாதேஷில் வந்து பாதிக்கப்பட்ட ரோஹிங்யா மக்கள் வந்து சேர்ந்ததால் நாங்கள் அந்த ரோஹிங்யா மக்களுக்கு நடந்த அநியாயத்தை வந்து நாங்கள் விசாரிக்க தொடங்க, மியன்மார் தெண்டப்பாட்டிலே விசாரிக்கப்படும். சரிண்ணே, நீங்கள் அமெரிக்காவை எடுங்கோ. இன்றைக்கு ஐசிசி அமெரிக்காவையும் விசாரிக்குது. டொனால்ட் ட்ரம்ப் கத்தி குளர்றார், ஐசிசிக்கு காசு எல்லாம் நிப்பாட்ட போகிறேன் எல்லாம் கத்தி குளர்றார். சரிண்ணே, அது எப்படி நடக்குது? ஐசிசி வந்து அமெரிக்கா வந்து ஐசிசி மெம்பர் இல்லை, ரோம் ஸ்டாட்யூட்டை சைன் பண்ணல, ரிஃப்யூஸ் பண்ணவன்.
ம்.
ஆனால் இன்றைக்கு ஐசிசி வந்து அமெரிக்கா விசாரிக்குது. என்ன அடிப்படையில்? அமெரிக்க இராணுவம் வந்து ஆப்கானிஸ்தானில் அங்கே நின்று செயல்பட்டது. ஆப்கானிஸ்தானில் இருக்க வந்து ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு எதிராக வந்து பல குற்றங்களை செய்ததாக குற்றச்சாட்டு இருக்குது. அப்போ அமெரிக்கன் இராணுவம், அமெரிக்கா வந்து ஐசிசி நான் மெம்பராக இருந்தாலும் கூட Afghanistan ICC member.
ம்.
ICC member ஸ்டேட்டில் நான் ஐசிசி மெம்பர் நாட்டின் இராணுவம் வந்து அங்கே குற்றம் செய்ததால் அந்த குற்றங்களை வந்து விசாரிக்கிறதுக்கு அமெரிக்கா விசாரிக்கப்படுது.
இப்போ இது எங்களுக்கு எந்த அளவில் சாத்தியப்படும்?
தமிழ் மக்கள் இங்கே திட்டமிட்டு இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த இன அழிப்புலேருந்து தப்புறதுக்கு வந்து இதே மக்கள் வந்து வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறோம்.
அங்கே இருக்கிற மக்கள் மூலமாக.
ஐரோப்பாவில் இருக்கிற கிட்டத்தட்ட எல்லா நாடுகளும் வந்து இன்றைக்கு ஐசிசி மெம்பர்ஸாக இருக்கிறோம்.
ம்.
ஐரோப்பிய நாடுகளில் தான் கூடுதலான மக்களும் வந்து அங்கே போய் தஞ்சம் கோரி இருக்கிறோம்.
ம்.
ஏற்கனவே வந்து யஸ்மின் சூக்கா போன்ற அமைப்புகள், யஸ்மின் சூக்காண்ட தலைமையிலான அமைப்புகள் வந்து அங்கே ரெஃப்யூஜிஸாக போய் அங்கே சைலம் கேட்டிருக்கிற மக்களுடைய நிலைமையில பார்த்து அங்கே பாரிய போர்க்குற்றங்கள் நடைபெற்ற ஒரு நிலைமையை நிரூபிக்கலாம் என்று அவர்களே சொல்லினார். சரி, அவன் ஏன் நாங்கள் பயப்படுறோம்? அதெல்லாம் சாத்தியம், அதெல்லாம் சாத்தியம். நாங்கள் இங்கெங்கே வந்து இன்றைக்கு உலகம் திரும்ப வந்து அமெரிக்கா சைனாண்டு பிரிய வீட்டோ பவர் அரசியல் திரும்ப வந்து பெரிய அளவில் வந்து பாதுகாப்பு சபையில் வரலாம்ன்ற ஒரு நிலைமை இருக்க, ஐசிசி வந்து ஒரு ஒரு என்ன சுயாதீன ஒரு நீதிமன்ற கட்டமைப்பு.
ஐசிசிலும் வீட்டோ பவர் அதெல்லாம் செல்லுபடியாகாதா?
ஐசிசிக்கு வீட்டோ பவர் செல்லுபடியாகும், உடனே. அப்போ அதில் இருந்து தப்புறதுக்கு வீட்டோ பவரை பாவிச்சு ஐசிசி செய்ய வேண்டிய விசாரணையை செய்யாமல் தடுக்கிறத தவிர்த்து கொள்றதுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து ஐசிசி விசாரிக்கணும்னா எப்படியும் விசாரிக்க பண்ண வேணும் என்ற ஒரு கலாச்சாரத்தை வந்து கட்டியெழுப்பி இன்றைக்கு வந்து அந்த வீட்டோ பவரை சுற்றி வீட்டோ பவரை அவாய்ட் பண்ணி எப்படி எப்படி இந்த விசாரணையை நடத்தலாமோ அப்படி எப்படி நடத்துறதுக்கு வந்து ஐசிசியை முடிவெடுத்து வந்து இப்போ செயல்படுத்தி கொண்டு இருக்கு. நாங்களே என்ன அப்போ நாங்களாகவே வந்து சொல்லுவான் வந்து ஐசிசி வந்து செய்ய போகிறது இல்லைன்னு. மியன்மார் வந்து ஐசிசியால் விசாரிக்கலாமாண்டா ஸ்ரீலங்கா எந்த ஒரு தடையும் இல்லாமல் விசாரிக்கப்படலாம்.
நீ வந்து எஸ் நோ.
சரி, மியன்மார் வந்து விசாரிக்கப்படலாம் என்றால் ஸ்ரீலங்காவை எந்த ஒரு தடையும் இல்லாமல் விசாரிக்கப்படலாம் என்று சொல்லி முடிச்சிருக்கிறார். இது வந்து எங்களுக்கு அந்த நேரத்தில் இந்த பேட்டி வெளியான நேரத்தில் நான் இருந்து பக்கத்தில் கேட்கல வந்து மிகப்பெரிய ஒரு பொது அறிவாக எனக்கு இருந்தது. இப்போ குறிப்பாக ஐசிசின்றது இப்போ சில பேர் கேட்பாங்க இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில் ஆண்டு, அது இல்லை, ஆப்கானிஸ்தான் இருக்குது, அமெரிக்கா இல்லைன்னு சில நேரங்களில் ஐசிசின்னா கிரிக்கெட் நினைச்சிருவாங்க. அது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் தான் இந்த ஐசிசின்றது. இப்போ இந்த ஐசிசியில் வந்து விசாரணைகளை முன்னெடுக்கலாம், முன்னெடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கா இல்லையான்றதான் அவர் சொல்லியிருந்தார். அதுக்கான சாத்தியம் இருக்கா இல்லையான்றது அதில் நிறைய பொது அறிவுங்களுக்கு கிடைச்சது. அமெரிக்கா வந்து ஐசிசின்ற மெம்பர் கிடையாது, ஆப்கானிஸ்தான் வந்து மெம்பர். அப்போ அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் போர் புரியக்கலாம், ஆப்கானிஸ்தான் ஊடாக போய் அமெரிக்கா விசாரிக்கலாம். மியான்மார் எல்லைகளால் போய் பங்களாதேஷுக்கு போன மியான்மார் இனத்தில் மியான்மாரில் இன அழிப்பு செய்யக்கூடிய இனத்தின் அகதிகள் வந்து அங்கே போயிருக்கீங்களா, அதிலிருந்து விசாரணைகளை செய்யலாம். அதே மாதிரி எங்கட போரால் பாதிக்கப்பட்ட அங்கே அசைலம் அடிக்கப்பட்ட அல்லது இங்கே இருந்து போய் அங்கே தஞ்சம் புகுந்தவர்கள்ட்ட அகதிகளாக இருக்கிறவர்கள்ட்ட விசாரணை நடத்துறது மூலமாக சர்வதேச விசாரணையை, இந்த சர்வதேச நீதிமன்றத்தின் விசாரணையை இலங்கை மீது திசை திருப்பலாம் என்ற ஒரு மிகச்சிறப்பான ஒரு ஐடியாவாக அது இருந்தது இந்த சர்வதேச விசாரணை தொடர்பாக. ஆனால் இதுக்கு முதல் இந்த பேட்டியில் பல இடங்களில் தங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல, தாங்கள் போகைக்குள்ள வந்து தாங்கள் ஒரு ஒரு மக்கள் ஆணை பெற்ற ஒரு ஆளாக போய் கதைச்சா வந்து அதனுடைய வேல்யூ வந்து பெருசாக இருக்குமென்ற தொடர்பாக அவர் மேடை பேச்சுக்கள்லையும் எங்களுடைய பேட்டிகள்லையும் சில இடங்களில் அதை சொல்லியிருந்தார். இப்போ போன முறை வந்து அவருக்கு வந்து 30,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் மூலமாக பாராளுமன்றத்துக்குள்ளே சென்றவர் திரு கஜேந்திரகுமார் அண்ணா அவர்கள். அப்போ அவர் வந்து இந்த இப்போ சொல்லப்பட்ட அந்த சாத்தியம் என்று சொல்லப்பட்ட சர்வதேச நீதிமன்ற விசாரணையை, இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் ஐசிசிக்குரிய விசாரணையை முன்னெடுக்கிறதுக்கான எந்த ஆயத்தப்பாட்டுகளை ஆரம்பித்தவர் என்பது தொடர்பான ஒரு சந்தேகம் எங்கள் மத்தியிலே இருக்குது. இந்த ஐசிசி தொடர்பாக இவர் என்ன முன்னெடுத்தவர், ஐசிசியில் இலங்கையை விசாரிக்க சொல்றதுக்கான, இங்கே நடந்தது ஒரு இனப்படுகொலை என்பது தொடர்பான விசாரணைக்கான எந்த மாதிரியான முன்னெடுப்புகளை அவர் செய்தவர் என்று அது எங்களுக்கு குழப்பமாக இருக்குது, தெரியாமல் இருக்குது. சில நேரங்கள் 5 வருஷத்தில் அந்த முடிவு கிடைக்காம விட்டாலும் கூட அதுக்கான ஆரம்பம் அங்கே ஆரம்பித்ததா இல்லையான்றது தொடர்பாக எங்களுக்கு தெரியலை. இப்போ புலம்பெயர் அமைப்புகள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற ஆக்களோட இவர் இது இணைஞ்சு இது தொடர்பான பணி புரிஞ்சவரா இல்லையான்றது தொடர்பான ஒரு வெளிப்படுத்தன்மை வந்து குறைவாக இருக்குது, அல்லது மக்களுக்கு அது தொடர்பான விழிப்புணர்வு கொஞ்சம் காணாமல் இருக்குது. அப்போ இந்த 5 வருஷத்துக்குள்ள இந்த இது சம்பந்தமாக என்னென்ன விஷயங்கள், இந்த சாத்தியக்கூறு சம்பந்தமாக என்னென்ன விஷயங்கள் செய்தவர் என்பது தொடர்பாக நாங்கள் கேட்கறதுக்கு ஆர்வமாக இருக்கிறோம். அது தொடர்பாக உங்களுக்கு ஏன் தெரிஞ்சிருந்தால் கொமெண்ட் அடிங்கோ. அப்படி இதை பற்றி எதுவுமே செய்யலை என்று சொன்னால் இந்த 5 வருஷம் காணாதா என்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா இவர் இந்த 5 வருஷத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அப்போ பாராளுமன்ற உறுப்பினர்ன்றது காணும் போய் வெளியிடங்களில் தான் ஒரு மக்கள் ஆணை பெற்ற ஒருத்தர் என்று காட்டுறதுக்கு, அதே நேரத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்த வரைக்கும் கூடுதலான இந்த மக்களோட வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகளை தாண்டி இந்த இனப்பிரச்சனை, இனப்படுகொலை தொடர்பான நீதிகள் கிடைக்கணும் என்ற தொடர்பாக முக்கியமாக பங்காற்றி கொண்டு வரக்கூடிய ஒரு கட்சியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இங்கே நடக்கிற போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களில் முக்கிய பங்கு வகிக்கிறதும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக தான் கருதப்படுகிறது. எல்லாருக்குமே அது பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போ இந்த விஷயம் சாத்தியமாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை சாத்தியப்படுத்துறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்த வேண்டதான் எங்களோட கேள்வியாக இந்த நிகழ்ச்சியில் இருக்குது. போன வருஷம் அவர் சொன்னதுன்ற சந்தேகமாக இருக்குது. எனவே மீண்டும் நாளைய தினமும் நான் உங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக சந்திக்க போகிறோம். நாளைய தினம் வந்து நாங்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் அவர்களுடைய செவ்வியில இருந்து அவர் சொன்ன சில விஷயங்களை தான் கேட்க போகிறோம், சந்தேகங்களை. நேற்று சுமந்திரன் ஐயா பற்றி போட்ட வீடியோவில் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் கேட்டிருந்த நீங்கள், அது பகுதி ஒன்று தான். சொன்னீர்களே செய்தீர்களா சுமந்திரன் அவர்கள் சொன்னதுன்னா பகுதி ஒன்று தான். அதிலேயே பகுதி 2, 3 எல்லாம் வெளிவர காத்திருக்கிறது சுமந்திரன் ஐயா தொடர்பாக. இப்போ கஜேந்திரகுமார் அண்ணா தொடர்பாகவும் இது ஒரு விஷயத்தை எடுத்து காய்ச்சிருக்கிறோம். அது ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேற்பட்ட பேட்டி. அதில் நிறைய சந்தேகங்கள் எங்களுக்கு இருக்குது. அது இன்னும் வருங்காலத்தில் 11ஆம் தேதி மட்டும் எங்களுக்கு நேரம் இருக்குது, அவகாசம் இருக்குது. தொடர்ந்தும் நாங்கள் அது தொடர்பான கேள்விகளையும் எங்களுடைய சந்தேகங்களையும் கேட்டுக்கொண்டு தான் இருக்க போகிறோம் என்றதையும் நாங்கள் உங்களுக்கு உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போ நீங்கள் இதை தொடர்ந்து பார்க்கணுமெண்டா நீங்கள் என்ன செய்யணுமெண்டா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஃபேஸ்புக்கில் லைக் பண்ணணும், மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள்லாம் எங்களை வந்து வலுச்சேர்க்கும். உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் எல்லா கருத்துக்களுமே வாசித்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதில் சரியானது பிழையானது எல்லா விஷயமையும் நாங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி எங்களுடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து கொண்டு போகிறதுக்கு தயாராக இருக்கிறோம். எனவே நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.
வா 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 அரசியல் பழகிடவா, வா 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 அடிமையை ஒழித்திடவா, வா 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 அரசியல் பழகிடவா, வா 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 அனைத்தையும் அறிந்திடவா.
இதுவரை தெரியாத பல கதைகளை நீ கேடு, மனதினில் தெளிவோடு உன் வாக்கினை நீ போடு. வரைமுறை கிடையாது உன் திமிரினை நிலைநாட்டு தலைமுறை சரியாக நட்டலைவனை நீ காட்டு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.